ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ வேணா கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தில் டேரக்ட்ன்றது அன்பரி மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்க போகிறாரு மியூசிக் டேரெக்ட்றது பார்த்திங்கன்னா ஜிவி பிரகாஷ் குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனினா ஆர்கே எஃப்ஐ அவங்க தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ இப்படிலாம் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க ப்ரோமோலாம் நல்லா தான் இருந்துச்சு சரி இப்போ இந்த படத்தை பார்த்து என்னென்ன கிடையாது நீங்கள்லாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்தேன் கேகஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்கான ஃபீமேல் லீட் ரோலுக்கான அனவுன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் அது மட்டும் இல்லை படத்துக்கான ஷூட்டிங்ன்றது ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் இயர் கிராண்டாக தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க நீங்கள் அந்த கே கெஸ் டூ தேர்ட்டி செவன் திரை படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணியிருக்கீங்கன்னு பட் உலக நாயகன் கமல்ஹசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸ் ஆனால் அப்படின்னு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல்லே கணக்கு கிளிக் கொடுத்தால் கொடுங்க அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனு கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நெசில சந்திப்போம் பவை